எங்க கோயிலை எப்படியாவது எடுத்து கொடுங்க ஐயா. ரொம்ப
பெரிய ஜோசியர் அவர் இப்ப இல்ல. அவர் சொன்னாரு, இந்த ஊர் பேருக்கு சிவன் தான் இருக்கணும் அப்படின்னாரு. சிவன்லாம் இருந்திருக்கு, இடிபாடுகள்ல பழைய காலத்துல அடிபட்டு போச்சுன்னு அப்படின்னு சொல்லி எடுக்கும்போது ஒரு 2 பேரை காலி பண்ணி
புதஞ்ச நிலையில இந்த சண்டிகேஸ்வரர் சிலை இருக்கு. இங்க காமிப்பா இந்த சண்டிகேஸ்வரர் சிலை பாரு. இடத்துல ஒரு முருகர் சிலை இருக்கிறத பார்க்க முடியும். இங்க இது மயில், இங்க காமிப்பா மயில், மயிலோட தோகை இருக்கு பாருங்க. பெரிய ஆலயம் இந்த இடத்துல இருந்து சிதைவடைஞ்சிருக்கு. கோவை அரண்பணி அறக்கட்டளை மூலமா
நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். காலத்தால் முற்பட்ட பழமையான சிவாலயங்களையும் சிவலிங்கங்களையும் தேடி தேடி பார்த்து பயணிச்சு வந்துட்டு இருக்கிறோம்.
வாட்ஸ்அப்பில் புதுக்கோட்டை மாவட்டம் சிவனகிரிங்கிற கிராமத்தில் கண்மாய்க்கு பக்கத்தில் ஒரு சிவலிங்கமும் ஆவுடையும் புதஞ்ச நிலையில சிற்பங்கள் இருக்கிறதா ஒரு தகவல் கிடைச்சது. இன்னைக்கு அதை தேடி தான் கிளம்பிட்டோம். 20 குடும்பங்களை வசிக்கக்கூடிய சிவனகிரி ஊருக்கு வடக்கு பக்கத்தில் கண்மாய் வழியே போனோம்னா ஒரு 700 மீட்டருக்கு அந்த அடுத்தாப்புல கும்பாபிஷேகம் தற்போதைக்கு பண்ண அம்மன் கோவில் வந்தது. அந்த அம்மன் கோவிலுக்கு மேற்கு புறமாக தான் நாம் தேடி வந்த சிவலிங்கம் சீமை கருவேல முள் மரங்களுக்கு இடையே இருந்தது. அந்த இடம் முழுசுமே சீமை கருவேல முள் மரங்களால் பெரிய காடாக இருந்தது. இப்போதான் சமீபத்தில் இந்த கோவில் கும்பாபிஷேகத்தப்ப வெட்டி சரி செய்திருக்கிறாங்க.
இந்த இடத்துல ஒரு பெரிய அளவிலான கிட்டத்தட்ட 2க்கு 2 அளவிலான ஒரு முற்கால பாண்டியர்கள் கால அமைப்பிலான ஒரு சிவலிங்கம், சதுரம், சதுரத்துக்குள் வட்டம் இருக்கக்கூடிய அமைப்பு. இது இந்த ஊரும் இதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஊர்களில் கடந்த ஒரு ஆண்டுக்கு முன்னாடி கோனேரி ஏந்தல் அப்படின்னு இருக்கக்கூடிய ஊர்ல கோவை அரண்பணி அறக்கட்டளை மூலமா ஒரு சாமி எடுத்து வச்சிருந்தோம். அதனை அடுத்து அதுக்கு மேற்கு புறத்துல நாம ராமநாதபுரம் மாவட்டம் மருதாந்தை அப்படின்னு இருக்கக்கூடிய ஊர்லையும், அதுக்கடுத்து திருவொற்றியூர் பாகம்பரியால் கோவில் இருக்கக்கூடிய இடத்துலையும் இதே போல வரிசையில் இருக்கக்கூடிய அந்த சிவலிங்கங்கள் எல்லாமே நாம திருப்பணி செய்து ஊர் மக்களுக்களை வழிபாட்டு கொடுத்துருக்கிறோம். அதே போல இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த சிவலிங்கம் பார்த்துக்கிட்டீங்கன்னா இந்த சிவனகிரின்ற ஊர்ல கண்மாய்க்கரைக்கு பக்கத்துல இருக்கு. பெரிய அளவிலான கோவில் இருந்து இந்த இடத்த சிதைவடைஞ்சிருக்கு. அதனுடைய
கோவிலாக இருந்ததுக்கான தூண் இந்த இடத்துல அப்படியே சிதைவடைஞ்சு கிடக்கு.
சிற்பம் பார்க்க முடியும். மண்ணுல புதைஞ்ச நிலையில இந்த சண்டிகேஸ்வரர் சிலை இருக்கு. இங்க காமிப்பா, இந்த சண்டிகேஸ்வரர் சிலை பாருங்க, அழகான அமைப்புல அப்படியே புதையுண்ட நிலையில இருக்கு. இந்த இடம் முழுசுமே ஒரு மண் மேடா தான் இருக்கும். இந்த இடம் முழுசுமே அந்த சிலைகள் உடைஞ்சு அந்த கோவிலுடைய கட்டுமானங்கள் எல்லாமே இந்த பக்கத்துல சிதறி. அந்த இடத்துல ஒரு முருகர் சிலை இருக்கிறத பார்க்க முடியும். இங்க இது மயில், இங்க காமிப்பா, மயிலோட தோகை இருக்கு பாருங்க. ஒரு பெரிய கோவிலா இருந்து அப்படியே சிதைவடைஞ்சு அப்படி போயிருக்கு. இந்த மயிலுடன்
அந்த ஊர் பொதுமக்கள்கிட்ட இந்த சாமியை பற்றி கேட்டால் கொஞ்சம் பயந்து தான் பதில் சொன்னாங்க. அங்கிருந்த சொக்கலிங்கங்கிற ஐயா ஆவுடையாரில் இப்போ செட்டில் ஆயிட்டாங்க. இப்போ அவங்க கிட்ட கேட்டப்ப
ஊர் பேரே சிவனகிரி. இவர் தான் மிக முக்கியமாக, இவரை வச்சு தான் ஊர் பேரே இல்லை?
ஆமா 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 ஆமா, இவரை வச்சுதான் ஊர் பேரு.
ரைட்.
ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி இங்க இருக்கக்கூடிய கோவில்களோட கற்களை ஏத்துறதுக்கு 2 பேர் முயற்சிச்சிருக்கிறாங்க. 2 பேருமே இதே இடத்துல இறந்துட்டதாகவும் ஒரு தகவல் அதிர்ச்சிகரமாக சொன்னாங்க.
55ல தான் அந்த கோயில் கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. அப்ப அந்த கோயில் கும்பாபிஷேகம் பண்ணும்போது இங்க இருந்த கல்லெல்லாம் அள்ளி எடுத்திருக்காங்க. ஆள் வச்சு அள்ளி எடுத்திருக்காங்க. எடுக்கும்போது ஒரு 2 பேரை காலி பண்ணி விட்டுச்சு. அந்த பயத்துல என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த மனையில யாருமே ஏறதெல்லாம் இல்லை.
எது எப்படியோ நம்மளோட சாமியை பத்திரமா எடுத்துக்கிறணும் அப்படின்றத நாம தெளிவாக இருந்தோம். அதனால திருமுறை பதிகங்கள் பாடி சுவாமியை எடுக்க தயாரானோம். உடனே ஜேசிபி வண்டியை வர சொன்னோம். அதையும் ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டாங்க. அப்பதான் இந்த ஊர் குழந்தைங்க, எல்லா ஊர்லேயும் சிவன் கோவில் இருக்கு, எங்கள் ஊரில் மட்டும் சிவன் கோவில்னு அவங்க சொன்னது. உண்மையிலேயே இந்த சுவாமி இப்படியெல்லாம் வரணும்னு தான் இந்த குழந்தைகள் மனசுல வர்றதுக்கு முன்னாடி பதிஞ்சிட்டாரான்றதும் கூட ஒரு ஆச்சரியத்தக்க விஷயமா இருந்தது.
எங்கள் கோயிலை எப்படியாவது எடுத்து கொடுங்கய்யா. ரொம்ப உங்களை நாங்கள் என்னைக்கும் மறக்க மாட்டோம் ஐயா. ரொம்ப நன்றிங்கய்யா.
ஜேசிபி வண்டி வந்துருச்சு. பீடங்கட்ட ஆரம்பிச்சிட்டோம். கொத்தனாரும் வந்துட்டாங்க. வேகமாக கட்டுமான பொருட்கள் எல்லாம் உடனுக்குடனே கொண்டு வந்துட்டாங்க. அங்கே இருக்கக்கூடிய சீமைக்கருவேல முள் எல்லாத்தையுமே அகற்ற சொல்லிட்டோம். உடனுக்குடனே வண்டியும் வேலை செய்ய ஆரம்பிச்சது. மக்கள் இந்த பக்கம் கொத்தனாரும் பணி செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த இடம் முழுசுமே கோவிலோட பாகங்கள் உடைஞ்சு அங்கங்க செதறி கிடந்தது. அந்த சீமைக்கருவேல முள்ள சுத்தம் செய்ய செய்ய தான் அந்த இடத்துல அவ்வளோ பெரிய இடம் இருந்ததே பார்க்கும்போது தெரிஞ்சது. பக்கத்தில் கண்மாயிலிருந்து பைப்பில் தண்ணி கொண்டு வந்துட்டோம். அப்போ தான் சண்டிகேஸ்வரர் சிலை முழுசும் புதஞ்சிருந்த இடத்துக்கிட்ட வந்தோம்.
இது முழுக்க குளம். இந்த குளத்துல இருந்து அப்படியே வந்தோம்னா
அந்த சண்டிகேஸ்வரர் சிலை முழுசுமே புதஞ்சு தலை மட்டுமே வெளியில தெரியக்கூடிய வழியில இருந்தது. அதை சுற்றிலும் இருந்த முல்லை மெல்ல மெல்ல தோண்டி அப்புறப்படுத்தினோம். எத்தனை நூறு ஆண்டுகளாக இந்த சண்டிகேஸ்வரருடைய இதயம் துடிச்சிருக்கும், நம்மளையும் தூக்க ஒருத்தர் வைக்க வரமாட்டாங்களான்னு துடிச்சிருக்கும்ல அந்த இதயம். உண்மையிலே அதை நினைக்கிறப்ப ரொம்பவே மனசு கஷ்டமாகி போயிடுச்சு. அப்படிப்பட்ட அழகான திருமேனி பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. இன்னும் கூட இந்த சிலையை ஊர் பெரியவங்க அம்பாள் சிலைன்னு தான் நம்மகிட்ட சொல்லியிருந்தாங்க. அங்கிருந்த பெரியவங்களும் அதை அப்படி தான் நம்மக்கிட்ட சொன்னாங்க. ஆனால் இது சண்டிகேஸ்வரர் சிலைன்றதை ஊர் மக்கள்கிட்டையும் சொல்லிட்டோம். இந்த சண்டிகேஸ்வரர் சிலையானது மேலே பார்க்க எப்படி இருக்குது, ஒருவேளை உள்ளே உடஞ்சிருக்கா, உடச்சி இப்படி ஊனி வச்சுருக்குறாங்களா அப்படின்றது தெரியல. எதுவாக இருந்தாலும் நாம் தோண்டி பார்த்தா தான் தெரியும். எல்லா பாரத்தையும் சாமி மேலே போட்டுட்டு மெல்ல தோண்ட ஆரம்பித்தோம். ஆனால் அதை எடுக்கிறது கொஞ்சம் சிரமமாக தான் இருந்தது. மெல்ல சண்டிகேஸ்வரர் பெருமான் வெளியில் வந்தார். எல்லாம் வல்ல எம்பெருமான் திருவருளால் சண்டிகேஸ்வரர் சாமி சிலைக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் இப்போ தான் செஞ்சு வச்சதை போல் அவ்வளோ ஒரு அழகாக நேர்த்தியாக இருந்தது. சண்டிகேஸ்வரர் சாமியை சுத்தம் செய்தோம். அதை தண்ணீர் விட்டு கழுவி பச்சரிசி மாவு தடவி அதை சுத்தம் செஞ்சிட்டோம். சாமிக்கு பீடம் அமைச்சாச்சு. கடுமையான வெயிலாக இருந்தது. ஆவுடைக்கு பக்கத்தில் இருந்த லிங்கவானத்தை தூக்கி நிறுத்தி தண்ணீர் ஊற்றி கழுவி தயார் பண்ணணும். பச்சரிசி மாவை போட்டு அடியார்கள் சுத்தம் செய்தாங்க. முள்காடாக இருந்த இடம் இப்போ முழுசுமே பெரிய திடலாக காட்சி அளித்தது. இதனைத் தொடர்ந்து மேற்கூரை அமைக்கக்கூடிய பணியை உடனுக்குடனே ஆரம்பிச்சிட்டோம். எந்திர தகடு உள்ளிட்ட பொருட்களை வச்சு லிங்கபானத்தை முதல்ல அமர வச்சோம். மிக கடுமையான வெயில், அந்த கரம்பு மண்ணோட தன்மையும் இறுக்கமாக இருந்தது. தோண்டவே முடியலை. சரியான வெயிலும் கூட. கடற்பாறையை கையில் பிடிக்க முடியாத அளவு சூடு, கையை கொப்பளிச்சிரும். அப்படி இருந்தப்ப தான் அந்த உள்ளூருக்குள்ள இருந்த பெண்கள் ஆண்கள் எல்லாரும் வந்து தோண்டி கொடுத்தது ரொம்பவே சிறப்பாயிடுச்சு. அந்த கடுமையான வெயிலையும் பொருட்படுத்தாது எல்லாருமே ஊர் மக்கள் இறங்கி வேலை செஞ்சாங்க. இந்த பணி போயிட்டு இருக்கிறப்பவே 2 அடி அளவு நந்தி எம்பெருமான் ஆதாரபீடம் பலிபீடத்தோட வரவழைக்கப்பட்டது. அவரையும் பத்திரமா கீழே இறக்கி கழுவி சுத்தம் செஞ்சு தயாரானோம்.
பீடத்தில் எந்திரங்களை வச்சு நந்தியம்பெருமான பிரதிஷ்டை செஞ்சோம். சுவாமிக்கு அஷ்டபந்தன மருந்துகள் சாத்திட்டோம். மேற்கூரை அமைக்கும் பணி துரிதமாக நடந்தது. ஏன்னா எப்போ வேணாலும் மழை வரலாம். பகல் முழுதும் சரியான வெயிலுன்றதுனால சாயந்தர நேரத்தில் எப்போ வேணாலும் மழை வரலாம். இங்கே பக்கத்தில் தங்குறதுக்கு இடம் கிடையாது. ஏன்னா இதை விட்டால் பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோவில் தான். அதனால் மக்கள் எல்லாம் துரிதமாக செயல்பட்டாங்க.
சண்டிகேஸ்வரர் வைத்து வழிபாடு செய்யக்கூடிய அளவு உட்பிரகாரங்கள் இருக்கக்கூடிய ஆலயமாக தான் நமக்கு பின்பக்கம் இருக்கக்கூடிய இந்த இடத்துல இருந்திருக்கு. அந்த பிரகாரங்கள் எல்லாமே முற்றிலுமே சிதைவடைஞ்சு அங்க இருக்கக்கூடிய திருமேனிகள் எல்லாம் அடிச்சு நொறுக்கப்பட்ட நிலையில் இந்த சண்டிகேஸ்வரர் சிலை மட்டுமே மண்ணுக்குள் புதையுண்ட நிலையில இருந்ததா இன்னும் ஒரு சிறப்பு. மிக அழகான நேர்த்தியான ஒரு சண்டிகேஸ்வரர் சிலை. எத்தனை ஆண்டு காலம் கழித்து நாம் அந்த சண்டிகேஸ்வரர் சிலையை எடுத்து மீட்டு நாம இப்ப அந்த பீடங்களில் பிரதிஷ்டை செய்ய போறோம். இப்ப நமக்கு பின்னாடி இந்த சுவாமியினுடைய திருமேனிகள் எல்லாமே நாம பிரதிஷ்டை பண்ணிட்டோம். இங்கே எடுக்கப்பட்டதுல முருகர் சிலை வந்து முற்றிலும் சேதமடைஞ்ச நிலையிலும் பைரவர் சிலையும் சேதமடைஞ்ச நிலையிலும் அந்த இரண்டு திருமேனிகள் நாம பிரதிஷ்டை செய்ய முடியல. ஆனா அதனை அடுத்து இருந்த சுவாமியினுடைய ஆவுடை மற்றும் லிங்கபானம் இதை இரண்டும் நாம ஒன்று சேர்த்து அதுக்கு அஷ்டபந்தன மருந்துகள் சாத்தி பீடங்கள் அமர வச்சிட்டோம். அதனை அடுத்து புதிதாக கோவை அரண்பணி அறக்கட்டளை மூலமா 1.75 அடி அளவுள்ள நந்தியம்பெருமான் பலிபீடம் ஆதார பீடங்களோட வரவழைக்கப்பட்டு பீடங்கள் அமர வைக்கப்பட்டாச்சு. அதனை அடுத்து இங்கிருந்து எடுக்கப்பட்ட அந்த சண்டிகேஸ்வரர் சிலையுமே சுத்தம் செஞ்சு அதற்குரிய பீடங்களை நாம இப்ப அமர வைக்க போறோம். இந்த திருப்பணிகளை எல்லாமே ஒரே நாள்ல நாம செய்து முடிச்சிட்டோம். உடனுக்குடனே 20க்கு 11 அப்படின்னு இருக்கக்கூடிய அளவில் மேற்கூரை அமைக்கக்கூடிய பணியும் தான் நீங்க பின்பக்கத்துல பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க.
சண்டிகேஸ்வரர் சிலையை பத்திரமா எடுத்து அதையும் சுத்தம் செஞ்சு பீடங்களில் அமர வச்சிட்டோம். ஊர் மக்கள் நாம் செய்கிறத பார்த்துட்டு உடனுக்குடனே ரேடியோ செட்டு போடணும்னு சொல்லிட்டு உடனே போய் ஸ்பீக்கரு இதெல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. இங்கே வண்டியும் பெருசாக வர முடியாதனால பைக்லேயே அவ்வளோ பெரிய ஸ்பீக்கரை வச்சு கட்டிட்டு வந்து ஜென்ரேட்டர்லாம் ஏற்பாடு பண்ணி நமக்கு மைக் செட் போட்டு கொடுத்துட்டாங்க. வேள்வி குண்டம் தயார் செய்யக்கூடிய பணியும் போயிட்டு இருந்தது. மேடையில் சுவாமியையும் நந்தியையும் சண்டிகேஸ்வரரையும் அமர்ந்திருக்கிறப்ப பார்க்குறப்ப உண்மையிலேயே நமக்கு ஒரு பிறவி புண்ணியம்தான். இதை பார்க்குறதும் கூட அந்த திருப்பணி நடக்கிறப்ப நாம் நிற்கிறதும் கூட நினைக்கிறப்ப நம்முடைய பிறவியினுடைய நோக்கமே நிறைவேறிட்டதாகவே உணர்ந்தோம். தமிழ் முறைப்படி வேள்வி துவங்கிருச்சு.
அந்த இடத்துல பெரிய சிவன் கோவில் இருந்ததற்கான மிகப்பெரிய ஆதாரமா அங்க கோவில் கருவறையிலிருந்து அபிஷேக நீர் வெளியேறக்கூடிய கோமுகக்கல். இந்த கல் இந்த இடத்துல தான் புதஞ்சிருந்தது. 600 ஆண்டுக்கு முன்னாடி சாமிக்கு என்ன பேர் இருந்ததுன்னு தெரியாது. ஆனா அதை மீண்டும் சாமி மறுஜென்மம் எடுத்தது போல இன்னைக்கு எழுந்துருள் பண்ணியிருக்கு. அதனால சாமிக்கு பேர் வைக்கிறதுக்காக திருமுறைகளில் நூல் நாம சாத்தக்கூடிய வழக்கத்தை வச்சிருக்கிறோம். அதன்படி அந்த ஊர்ல ருத்ராக்கம் அணிந்த பெண் குழந்தைகளோ அல்லது சின்ன குழந்தைங்களோ பெண் குழந்தைகளை கூப்பிட்டு அந்த திருமுறை புத்தகங்களில் நூலிட வைப்போம். அதன்படி இந்த சுவாமிக்கு வந்த பெயர் தான் அருள் தரும் சௌந்தரநாயகி உடனாகிய அருள்மிகு புஷ்பவனநாதர் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு திருநாமம்.
சங்கராய நமஹ, அருணாச்சலாய நமஹ, சிவசங்கராய நமஹ, அருணாச்சலாய நமஹ.
சங்கராய நமஹ, அருணாச்சலாய நமஹ, சிவசங்கராய நமஹ, அருணாச்சலாய நமஹ.
கார்த்திகை தீபத் திருநாளழகே அண்ணாமலையானே, திரு அண்ணாமலையானே, கருணை பொழியும் செம்மாமலையே அண்ணாமலையானே, திரு அண்ணாமலையானே.
சிவலிங்கமான சிவனே, சிவகங்கையான சிவனே, பல மங்களங்கள் அருளும் மாமலையில் வாழும் சிவனே.
பார்த்தவர் மெய்யை பரவசமாக்கும் அண்ணாமலையானே, திரு
அலங்காரம் செய்யக்கூடிய இடைப்பட்ட நேரத்தில் மக்களுக்கு கோவை அரண்பணி அறக்கட்டளை மூலமாக வழங்கப்பட்ட பூசை செய்யக்கூடிய புத்தகங்களை எல்லாருக்கும் வழங்கிட்டோம். மக்களுக்கு மகிழ்ச்சி இன்னும் அதிகமாகி அடுத்த கொஞ்ச நேரத்தில் கும்மி தட்டவும் ஆரம்பிச்சிட்டாங்க.
கங்காதராய நமஹ, கருணாகராய
இப்போவே மணி 11:30 ஆயிடுச்சு. மக்களுடைய ஆர்வம் இன்னுமே குறையல. கும்மி அடிக்கிறது நிறுத்தவே இல்லை சுவாமிக்கு அலங்காரம் முடிய வரைக்கும்.
அண்ணாமலையானே, பார்வதி உமையாள் மனமே எங்கள் அண்ணாமலையானே, திரு அண்ணாமலையானே.
சங்கராய நமஹ.
மழையிலையும் வெயிலையும் கடுமையான போராட்டங்களுக்கு இடையிலும் கடந்து வந்த இந்த சிவலிங்க திருமேனி பல நூறு ஆண்டுகளுக்கு பின்னாடி இப்படி பீடங்களில் ஏற்றி நின்று அதனுடைய அலங்காரத்தையும் அதனோட அழகையும் பார்க்குறப்ப அதை சொல்ல வார்த்தைகளே இல்லைங்க. இந்த ஒரு நாளுக்காகத்தான் இந்த ஊரில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளும் மனிதர்கள் உட்பட காத்திருந்திருக்குமோன்னு நினைக்கிறப்ப நெஞ்சமே உருகி கண்ணில் தண்ணீராக வந்துருச்சுன்னா அதுக்கு ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
விடும் எம் தேசனே குளிர் மலை தன் வாசனே எழில் மிகு எம் நேசனே அழித்தொழிக்கும் ஈசனே. இல்லாமல் ஆடும் பந்தமே கல்லாகி நிற்கும் பூதமே கல்லாயங்களுக்கு சொந்தமே எல்லா உயிர்.
தீபாராதனை முடிஞ்சு ருத்ராட்சம் விருப்பப்பட்டவங்களுக்கு அணிவிச்சிட்டோம்.
சிவனகிரி கிராமத்துலேருந்து பேசுகிறோம். எங்கள் சிவலிங்கத்தை வந்து கோவை அரண்மனை கட்டுலேருந்து எங்களுக்கு மீட்டு கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு நாங்கள் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம். நன்றி. ரொம்ப thanks.
அதே போல வெட்டவெளியில சிவலிங்க திருமேனிகள் எங்கிருந்தாலும் ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் பண்ணுங்க. அந்த இடத்துக்கு கோவை அரண்பணி அறக்கட்டளை மூலமா நாங்களே நேர்ல வந்து சிவலிங்கத்தை எடுத்து வச்சு திருப்பணி பண்ணி கொடுத்துருவோன்ற தகவலை தெரிவிச்சுக்கிறோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
தொடர்ந்து பயணிப்போம் சிவாலயங்களை நோக்கி.